படிக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா எவ்வளோதான் தம்பி என்னையும் பார்த்துப்பாங்கன்றனால தான் சரி 12th முடிச்சிட்டேன். 12th leave இருக்குது, சரி அந்த லீவில் போயிட்டு நம்ம கொஞ்சம் காசு பார்த்தோன்னா நம்ம காலேஜ் படிக்கலாம், ஏதோ ஒரு இது படிக்கிறதுக்காவது ஹெல்ப்பாக இருக்கும்னு தான் நான் வேலைக்கே போனேன். ஆனால் வேலைக்கு போன இடத்துல என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி என்னோட காசு சம்பளம் ஒரு ரூபா கூட எனக்கு கொடுக்கல. படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும். நான் படிக்கணுன்றதுக்காக தான் வேலைக்கே போனது. ஆனால் என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்க. இதெல்லாம் தாங்கிக்கிட்டேன். இதுக்கு மேலேயும் என்னால் திரும்ப அங்கே வேலைக்கு போக முடியாதுன்றனால தான் நடந்த கொடுமை எல்லாத்தையுமே நான் சொன்னேன். ஏன்னா இந்த கொடுமை எனக்கு நடந்தது நான் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளோ கொடுமை, எவ்வளோ வலி, எவ்வளோ ரத்தம். இது இன்னொரு பொண்ணுக்கு நடந்தா அந்த பொண்ணு எவ்வளோ தாங்குவா அப்படின்றனால தான் நான் இதை வெளியே சொல்லணுன்றதுனால தான் நான் சொன்னேன், என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்னு. என்னால் முடியல வேலை செய், எனக்கு எப்போதான் வேலை ஸ்டார்டிங் நான் போய் செய்கிறேன் புதுசாக, என்னால் வேலை செய்ய முடியலன்னு சொல்லி நான் 2 நாள்லேயே சொல்கிறேன், என்னால் வேலை செய்ய முடியல, நான் வீட்டுக்கு போகிறேன்னு. அவங்களோட எம்எல்ஏ, நான் எம்எல்ஏ மருமக, நான் வந்து என்ன வேணால் பண்ண முடியும், உங்கள் அம்மாவை இப்போவே நினச்சாலும் ஸ்டேஷனில் தூக்கி வைக்க முடியும் என்னை மிரட்டுறாங்க. நாங்கள் வந்து எதுவுமே இல்லாதவங்க, எங்கள்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லை. அவங்க சொல்கிற மிரட்டலுக்கு பயந்து நாங்கள் வேலை செய்கிறோம். அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் ப்ரெஷர் அந்த காரணத்தை வச்சு நான் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு என்னை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னை எவ்வளோ அடிக்கணுமோ அவ்வளோ ஒருத்தர் அடிச்சு என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க. குழம்பு கரண்டியை வச்சு என்னை ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பிளட்டு வர வர என்னை அடிச்சிருக்கிறாங்க. நான் கெஞ்சுவேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால வேலை செய்ய முடியல. ஒரு மனிதாபிமானம் கூட இல்லை. ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணை இவ்வளோ கொடுமை செய்யறாங்க. அது அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. அவங்க சொல்றாங்க வந்து சமாதானம் பேசிக்கலாம், நான் காசு கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ கொடுமை நடந்திருக்குது, இதெல்லாம் சரியாயிடுமா? இதுவே அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு நான் காசு கொடுத்துட்றேன் என்னை விட்டுருங்கன்னு சொன்னா அவங்க விடுவாங்களா? அவங்க சொல்றாங்க ஒரே வார்த்தை, அவங்க மனசுல இருக்கிறது, நான் எம்எல்ஏ வீட்டு மருமக, நான் வந்து என்னை அசிங்கப்படுத்துறாங்க. அதை வந்து வெளியே யாராவது வந்து கேட்டா அவங்க சொல்றாங்க, நான் எம்எல்ஏ வீட்டு மருமக, இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேட்பான், எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க. என்ன அடிக்கடி சொல்றாங்க, நீ ஒண்ணு இல்லாத நாயி, நீ வந்து என்ன பண்ண முடியும், என்ன நீயும் நானும் ஒன்னா. என்னோட கேஸ்ட வச்சு 2 தடவை என்ன அசிங்க அசிங்கமா திட்டிருக்காங்க. அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காங்க.
நான் வேலைக்கு போனேன், என் மேல கை வைக்கிறது அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற தப்பு. ஆனா எங்க அம்மாவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க, என்ன சொல்றாங்க, நீயும் உங்க அம்மாவும் வேலை செய்யறதுக்கு சரியான ஆள் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் வாயை திறந்து அப்படியே சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போங்க, நல்லா சம்பாதிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுல ஆள் வர வச்சு சம்பாதிங்க, அப்பயாவது உங்க அம்மாவால 2 லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லாதவங்க தான், ஆனா மான மரியாதைன்னு எங்களுக்கும் இருக்குது, அதை அவங்க யோசிக்கல. ஒரு பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. எவ்வளோ ஒருத்தரம் பண்ணணுமோ அவ்வளோ பண்ணிருக்காங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடின்னு சொல்றாங்க, குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க. அப்படி குடிச்சிட்டு யாரால முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மிளகாத்தூளை குடிச்சிட்டு யாரால நின்று வேலை செய்ய முடியும்? வயிறு ஃபுல்லா எரியும், கத்துவேன், என்னால முடியல, என்னை விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவேன். அப்பயே என்ன வேலை செய்ய சொல்லுவாங்க. காலையில 6:30 மணிக்கு எழுந்தா நைட்டு 1:30 மணிக்கு தான் என்ன படுக்கவே விடுவாங்க. அது வரைக்கும் வேலை செய்யணும், ஓடிக்கிட்டே செய்யணும். என்னை எவ்வளோ தொடப்பம் செருப்பு எல்லாத்துலயும் அடிச்சிருக்காங்க. என்னை கீழே படுக்க போட்டு அவங்க காலால மிதி மிதின்னு என் மூஞ்சில மிதிச்சிருக்காங்க. அவ்வளோ பிளட் வரும். என்னால முடியாது, கெஞ்சுவேன், கதறுவேன், அக்கா என்னை விட்டுருங்க, என்னால முடியலக்கா, என்னால முடியல அப்படின்னு கெஞ்சுவேன். இவ்வளோ ஒருத்தரம் பண்ணாலுமே ஒரு குழம்பு கரண்டியை வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க. என் தலை ஃபுல்லா காயம். சிசரை வச்சு என் முடிய கட் பண்ணி, என் கையை கட் பண்ணி, ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையை ஃபுல்லா சூடு வச்சு, இவ்வளோ பண்ணாலுமே என்னை ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதில்ல. ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கூட வந்து வீட்டுல என்னை பார்த்ததில்ல. இவ்வளோ பண்ணாலும் அது நானா சரி பண்ணிக்கணும். ஐஸ் வீட்டுல இருக்க ஐஸ் எடுத்து வை, ஏன் நீ உன்னை எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், ஐஸ் எடுத்து வச்சு சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோனா அவங்க சொல்றாங்க, சாப்பாடு நீயும் நானும் ஒன்னா, நீயும் நானும் ஒரே இதா, நான் சாப்பிட்ற சாப்பாடு உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க. ரேஷன் அரிசி வாங்கி 2 நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுன்னு சொல்றாங்க. என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி குழம்பு கரண்டியை வச்சு ஒரு துணி காய வைக்கலன்னு சொல்லி குழம்பு கரண்டி வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சு என் கண்ணுல அடிச்சு வீங்கிருச்சு. எங்க வீட்டுல சொல்றாங்க, இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா, அவ கபோர்ட்ல இடிச்சுக்கிட்டா, யாரால போய் இந்த கபோர்ட்ல இடிக்க முடியும்? இவ்வளோ காயம் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு எனக்கு கோன் வாங்கி கொடுத்து இதை மறைச்சிடு, அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது. வீட்டுக்கு வர்ற வரைக்குமே சொல்றாங்க. எனக்கு 2 லட்சம் பணம் கட்டியிருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி அதுல வந்து 3 வருஷத்துக்கு நான் இங்கதான் வேலை பார்ப்பேன், நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன். அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலேயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணா எடுக்கலாம்னு சொல்லி வர்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. நான் எங்க அம்மா கிட்ட இதை சொல்றேன்னு சொல்லும் போது சொல்லக்கூடாது, நீ முதல்ல கையெழுத்து போட்டாதான் ஊருக்கு போக முடியும். 7 மாசம் எங்க அம்மாவை என் கண்ணுல காட்டவே இல்லை. எங்க அம்மா வந்து பாக்குறேன்னு சொல்லும் போது கூட இல்ல, நாங்க சென்னையில இல்ல பெங்களூர்ல இருக்கன்ற ஒரு பொய்ய சொல்றாங்க. எங்க அம்மா கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வார்த்தையை மாத்தி பேசினாலோ இல்ல ஏதோ ஒரு க்ளூ குடுக்குற மாதிரி பேசினாலோ மியூட் பண்ணிட்டு என்ன அடிக்கிறாங்க. இந்த கையெழுத்து போட்டாதான் வீட்டுக்கு போக முடியும்னு சொல்றாங்க. நான் கையெழுத்து போட்டேன், கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுல வந்து சொல்றாங்க, உங்க அம்மா இந்த மாதிரி எங்க அம்மா என்னை பார்த்துட்டு கேக்குறாங்க, ஏன் என் பொண்ணுக்கு இப்படி காயம் அடிபட்டிருக்கு, இவ்வளவு இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, உங்க பொண்ணாதான் போய் அடிச்சுக்கிட்டாங்க. வீட்டுல வந்து என்னால சொல்ல முடியல. ஏன்னா என்ன பிளாக்மெயில் பண்றாங்க. உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏத்தி கொன்னுடுவேன், உங்க அம்மாவை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சிருவேன், உங்களால என்ன பண்ண முடியும், நீயே இல்லாத நாயி, போலீஸ் கூட நாங்க சொல்றதுதான் கேட்பான், உன்கிட்ட காசு வாங்கிடுவான், காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிடுவான், நான் ஒரு வார்த்தை சொன்னா மட்டும்தான் உங்க அம்மாவை வெளிவிடுவாங்க, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியல. எனக்கு நடந்த கொடுமை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சிருக்க சித்திரவதை, என் ரத்தம் எவ்வளோ ரத்தம் போயிருக்குது, எவ்வளோ அடி வாங்கியிருக்கேன். இதுக்கு மேல போனாலும் என் உயிர் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். இப்ப இவ்வளோ தைரியமா வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா, எங்களுக்கான பாதுகாப்பு வேணும். எங்க அம்மாக்கோ இல்ல என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நான் படிப்புக்காக போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த வருஷமே போயிடுச்சு என் படிப்பு. எனக்கு படிப்பே இல்லை. படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்னை ஏமாத்திட்டாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே இருக்கிறவங்க சொல்றதைதான் கேட்கணும். அவங்க இப்படியே சொல்றாங்க, ஒண்ணும் இல்லாத நாயி. அவங்களோட பதவியை தான் அவங்க காட்டுறாங்க என்கிட்ட. நான் எம்எல்ஏ வீடு, உங்களால என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க என்கிட்ட.
இப்போ அடிச்சாங்க அடிச்சாங்க, எதுக்காக அடிக்கிறாங்க பாப்பா?
எதுக்காக அடிக்கிறாங்கன்னா, அவங்களோட மோட்டிவேஷன் வந்து என்னை வந்து ஒரு வேலை சின்னதா, எனக்கு வேலை புதுசு, நான் போனது ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு ஒரு இடத்துல கரெக்டான இடத்துல வைக்கல அப்படின்றதுக்காக அடிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு டென்ஷன். ஒரு பேபி அழுவுதுன்னா கூட அதுக்கு அடிக்கிறாங்க, அவங்க பேபி அழுவுறதுக்கு. அதுக்கு நான் காரணமா?
எத்தனை மாசமா அந்த வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்க பாப்பா?
7 மாசமா அந்த வீட்டுல நான் வேலை பார்த்தேன்.
வீட்டுல வேற யாரும் தடுக்க மாட்டாங்களா? தாக்குறது
வீட்ல வருவாங்க, ஒரு அக்கா வந்துட்டு போவாங்க வேலை செய்யறதுக்கு. அவங்ககிட்ட இவங்க ரூல்ஸ் கொடுக்குறாங்க, நீ வந்து அந்த நாயை எவ்வளவு வேணா அடிச்சுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, நான் உனக்கு அந்த ரூல்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள விட்டு என்ன அடிக்க வைக்கிறாங்க. வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு போறவங்கள வச்சு என்ன அடிக்க வைக்கிறாங்க.
அவங்க என்ன வேலைக்கு வராங்க?
அவங்க வருவாங்க, கூட்டி மாப் போடுவாங்க, வந்து போடுவாங்க. இல்ல நான் ஒரு தப்பு அந்த நேரத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அவங்கள நிக்க வச்சுட்டு, இந்த 7 மாசமாவே அவங்க வந்து செய்யற வேலையை விட அவங்கள நிக்க வச்சுட்டு என்ன செய்ய சொல்ற வேலை தான் அதிகம் அங்க.
இல்ல, எம்எல்ஏவோட மருமகள் மட்டும்தான் தாக்குனாங்களா, இல்ல மகன் சேர்ந்து வேற யாரும் தாக்கியிருக்காங்களா? அந்த மாதிரி.
எம்எல்ஏ மருமகள் தான் என்ன 7 மாசமாவே தாக்குனது. எம்எல்ஏ மகன் வந்து ஒரு தடவை நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அந்த அந்த அக்கா சொல்றாங்க, அந்த நாயை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பெருக்க சொல்லுன்னு சொல்றாங்க. இவ்வளோ நாளுமே என்னை வந்து ஒரு பொண்ணு, அவங்களும் ஒரு பொண்ணு, மா இங்க வாமா போமா அப்படின்ற வார்த்தையை வச்சு என்னை கூப்பிட்டதே கிடையாது. என்னென்ன வார்த்தையில கூப்பிடணுமோ கூப்பிடக்கூடாதோ அந்த வார்த்தையை வச்சுதான் என்ன கூப்பிடுவாங்க. அவங்க சொல்றாங்க அந்த நாயை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பெருக்க சொல்லுன்னு. அந்த அண்ணன் வந்து சொல்றாரு ஃபாஸ்டா பெருக்க சொல்லி அக்கா சொல்றாங்கன்னு. நான் ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க அந்த நாயை அந்த தொடப்பு கட்டியை புடுங்கி அடின்னு. அவர் அந்த தொடப்பு கட்டி புடுங்கி 2 அடி அடிக்கிறாங்க. நீ அடிக்கிறது சரியில்லை, ரொம்ப மெதுவா அடிக்கிறேன்னு சொல்லி அந்த தொடப்பக்கட்டை பிஞ்சு போற அளவுக்கு என்ன அடிக்கிறாங்க அந்த அக்கா. மறுபடியும்
போதுமா? நீங்கள் சொல்லணுமா? சரி,
இல்ல, வேலைக்கு விடும்போதே பணத்தை வாங்கிட்டு தான் காசு எதுவும் வாங்கினீங்களா முன்னாடி எதுவும்?
நான் அவங்கள்ட்ட இருந்து காசு எதுவுமே வாங்கல, என்னோட சம்பளமும் அவங்க கொடுக்கல.
போதுமா, விடுங்க.
மாசம் எவ்வளவு ரூபாய்?
இல்லை, அவங்க மாதம் 16,000 ரூபான்னு பேசியிருக்கிறாங்க, ஒரு பைசாவும் கொடுக்கல.
16,000 பேசுனாங்க.
இல்ல சார், வேலைக்கு விடும்போதே பணம் 5 லட்சம் 2 லட்சம் எதுவும் வாங்கிட்டு?
இல்ல எதுவுமே வாங்கல.
யார் சொன்னா உங்களுக்கு? வா, ஒரு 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 நிமிஷம் இருங்க.
நாங்கள் ஒரு ரூபா வாங்கலைங்க சார்.
ஒரு பைசாலாம் கொடுக்கலங்க. முதல்ல வந்துட்டு ஒரு குழந்தை வேலைக்கு எடுக்கலாமா? அறிவு வேணாமா அந்த எம்எல்ஏ குடும்பத்தினருக்கு?
உங்களுக்கு 17 வயசு.
17 வயசு, இப்போதான் 18 வயசு முடியுது டிசம்பரில். ஒரு பைசா கூட கொடுக்கல. இவங்க வந்து 2 லட்ச ரூபாய் வந்து படிக்க வைக்கிறதா சொல்லி ஏமாத்தி, அதனால தான் இவங்க அம்மையார் வந்து பொறுமையாக இருந்தாங்க. ஏதோ இப்போ 2 லட்ச ரூபா கட்டி படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படின்னா ஒரு படிப்பும் படிக்க வைக்கல. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுற சொல்லினா இந்த புள்ள ஆன்லைன் எந்த அப்ளிகேஷனில் கைது போட்டுச்சு, அப்ளிகேஷனில் கைது போட்டு
நான் ஒரு நாள் கூட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணது கிடையாது. எனக்கு எங்க படிக்க வைக்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க சொன்னது நான் உனக்கு 2 லட்சம் கட்டியிருக்கேன்.
இல்லை. ஒரு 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 நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு 8 மாதம் வந்துட்டு நாங்கள் இவங்களும் வந்து விட்டுட்டு புள்ள படிக்குதுன்னு நினச்சிட்டு தான் விட்டுருக்காங்க. அதாவது என்னன்னாக்க, இந்த வேலையை செஞ்சு அதில் வரன்ற காசை வச்சு எதிர்காலத்தை படிக்கணும்னு இந்த புள்ளுடைய திட்டம். இடையில நான் உன் மகளுக்கு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்து படிக்க வைக்கிறேன்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை நம்பிட்டாங்க. ஃபோன் போட்டு கேட்கும் போது நாங்கள் பெங்களூர்ல மாற்றல் ஆகிட்டோம், இப்போ சென்னையில் இல்லை.
நான் 7 மாசமா சென்னையில மட்டுமே தான் இருந்தேனே, பெங்களூருன்ற எந்த ஊருக்குமே நான் போனதே இல்லை.
என்னென்ன வேலை பார்க்க சொல்லுவாங்கம்மா.
என்னை வந்து காய்கறி நறுக்கி கொடுக்கணும், அவங்க ஹெல்ப்புக்கு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன சொல்லி அனுப்புனது. எனக்கு அக்ரிமெண்ட் போட்டது எல்லாமே அதுக்கு தான். ஆனால் அங்கே நான் போனதுக்கு அப்புறம் காலையில் டிஃபன், லஞ்சு, டின்னரு எல்லாமே செய்யணும், துணி கழுவணும், வீடு கூட்டி மாப் போடணும், பாத்ரூம் கழுவணும், துணி மடிச்சு வைக்கணும், எல்லா வேலையுமே என்ன செய்ய வச்சாங்க.
நீங்க பேசுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம் சார். நாங்கள் கஷ்டக்கார குடும்பம். எங்கள் வீட்டுக்காரங்க இல்லை, 5 வருஷம் ஆகுது சார் வந்து. என் பொண்ணு என்ன சொல்லுதோ அதை தான். ஏன்னா அப்பா இல்லை, அப்பா இல்லாத குறையா நம்ம வளர்க்கணும் நம்ம பொண்ணு அப்படின்னு அது மேலே சின்ன வடுவு கூட இல்லாத நான் வளர்த்தேன் சார். ஏம்மா நீ எந்த அளவுக்கு நீ ஒரு ஆள் சம்பாரிச்சு என்னையும் தம்பி காரணம் பண்ணுவேன், வீடு இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஒண்டி சம்பாரிச்சு எங்கள் லைஃப் எப்படி செட்டில் ஆக்குவ? நான் போய் கொஞ்ச காலம் ஒரு வருஷம் படித்து ஒரு வருஷம் வீட்டு வேலை செஞ்சு நான் படிச்சிருக்கிறேம்மா, கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிச்சு. இல்லைம்மா பார்க்குறவங்க என்னை தப்பாக சொல்லுவாங்க, நீ வேலைக்கே போகக்கூடாது, என்னால் என் மூச்சு இருக்குதுன்னு நான் உங்களை படிக்க வைக்கிறோம், நீ வீட்டு வேலைக்கு போகக்கூடாதும்மா. இல்லைம்மா நான் போவே தீவிருவேன், எவ்வளோதான் உனக்கு கஷ்டத்தை நாங்கள் கொடுக்குறதுன்னு சொல்லி அதை பேச்சு கேட்டு நம்பி தான் சார் நாங்கள் அனுப்பினோம். ஆனால் அந்த பொம்பளை வந்து 2 வாரத்துக்கு மேலே நல்லா வச்சுக்கிறோம், சூப்பராக வச்சுக்கிறோம், கேட்கறதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன், ஒரு வேலையுமே இல்லைன்னா அது மிரட்டி மிரட்டி அது வாயிலே ஒரு வேலையும் இல்லை, கூட்டி பெருக்கிற வேலை ஒண்டிதான், உட்காந்தே தான் இருக்கம்மா, உட்காந்து அவங்க சொல்லி கொடுத்தது தான் இவ்வளோ நாளைக்கு என்கிட்ட பேசுனுச்சு. ஆனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சித்திரவாதம் பண்ணி இந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்களா? இல்லை அவங்க பொண்ணுக்கு நாங்கள் பண்ணியிருந்தாலும் சும்மா விட்டுருப்பாங்களா? எனக்கு கேட்க கேட்க வவுறு எரியுது சாமி. எங்களுக்கு நியாயம் வேணும் சாமி. நாங்கள் ஏழை குடும்பம் தான், நாங்கள் கீழ் ஜாதி தான். அதுக்குன்னு அந்த ஜாதி பற்றி கேட்டு கேட்டு அடிக்கிறவங்க இருக்கிறாங்களா? நூறு அவங்க பணத்தை மேலே பட்டுருந்தாலும் அப்போ அந்த வசதியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இல்லாதவங்களுக்கு பண்ண மாட்டீங்களா? நாங்கள் என்னதான் சாமி பண்ணோம்? எங்களோட சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே கஷ்டக்காரங்க போய் சம்பாரிச்சா ஏதோ புள்ள லைஃப் செட்டில் ஆகணும் தானே அப்போ அனுப்பி வச்சோம். அவங்க சொன்னதெல்லாம் எல்லாமே முழுக்க நான் நம்பினேங்க. ஆனால் இந்த மாதிரி கொடுமை பண்ணுவாங்கன்னா நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க. அப்படி இருந்து கொண்டாந்து விட்டு 3 நாளாக பொண்ணு அடிச்சாங்க, எப்போ அனுப்பி வைக்கிறீங்க, எப்போ அனுப்பி வைக்கிறீங்கன்னு. அனுப்ப முடியாது, என் புள்ள வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், என் புள்ள உயிர் தான் எனக்கு முக்கியம், உன் காசு என்னவே நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்க, அந்த பில்லு காட்டுங்க, எந்த அமர்த்த காலேஜ்ன்றீங்களா அந்த பில்லு காட்டுங்க, நான் எங்கனாச்சும் பிச்சை எடுத்து கூட நான் அந்த 2 லட்சம் நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்கன்னா காட்டவே இல்லை, ஒன்றாம காட்டவே இல்லை. நாங்கள் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கல சார், நான் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கல. ஆனால் அவங்க எதனால இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க? சரியில்லைன்னு அனுப்பிட வேண்டியதான். நான் போய் கூப்பிட்டேன், வாமா வீட்டுக்குன்னு. அந்த பொண்ணை மிரட்டி அடிச்சு போகக்கூடாது, உங்கள் அம்மா கூப்பிட்டா கூட நீ போகக்கூடாதுன்னு, வாமா வீட்டுக்கு போகலாம், நீ சம்பாதிக்கவே வேணாம். நம்ம கூப்பிட்டோம் சார். அவங்க எவ்வளோ அடித்து எவ்வளோ மிரட்டி அவங்க வைக்கு வச்சுக்கிட்டாங்க. நம்ம கூப்பிடக்குள்ள இல்லைம்மா நான் ஹாப்பியாக இருக்கிறோம், நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷம். இந்த 7 மாதத்துக்கு அவங்க சொன்னபடியாக தான் என் பொண்ணு பேசுனுச்சு என்கிட்ட, ஹாப்பியாக இருக்கிறேம்மா, சந்தோஷமா இருக்கிறேம்மா, நான் நல்லா இருக்கிறேம்மா, இப்படியா தான் பேசி பேசி அவங்க சொல்லி கொடுத்துதான் என் பொண்ணு பேசுனுச்சு. ஆனால் இது மாரிலாம் ஒரு பொம்பளை இருப்பாங்களா? எனக்கு தெரியல சார். நியாயம் வேணும் சார், எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணுறாங்கன்றா.
நீங்க சோத்துக்கே வழியில்லாத நாய், நீங்க அடிச்சா ஏன்னு கேட்க நாதி இல்லை. இன்னைக்கே சாவு அடிச்சா கூட தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன். எனக்கு எவனுமே ஒன்று கேட்க முடியாது. நீ எவ்வளோ சித்திரவாதம் பண்ணணுமோ அவ்வளோ பண்ணிக்கிறாங்க சார். ஒரு பெத்தவங்க பார்த்துட்டு எப்படி சார் நாங்கள் சும்மா இருப்போம் சொல்லுங்க சார். நீங்க தான் எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கணும் சார். எங்களுக்குன்னு யாரும் கிடையாது. ஒரு ஜாதி பத்தி பேசி இது மாதிரிலாம் கொடுமை பண்றாங்களா? ஒரு யூஸ் பண்ற துணி பூரா பாத்ரூம்ல வைக்க சொல்றாங்களா சொல்லுங்க சார். பாய் தலைக்காணி எல்லாமே. ஒரு ரேஷன் அரிசி வாங்கி ஒரு நாளைக்கு சமைச்சு 2 நாளைக்கு கஞ்சி விட்டு 10 நாள் கஞ்சி குடிச்சுக்கிட்டு என் பொண்ணு. இது எந்த உலகத்துல சார்? நூறே பணத்து மேலே அவங்க படுத்திருந்தா கூட இந்த மாதிரி கொடுமை கூட பண்ணுவாங்களா? அதே நிலைமை அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணியிருந்தா இந்த பெரிய பெரிய அதிகாரிங்களா எங்களை சும்மா விடுவாங்களா? இது நியாயமா இல்லை நீதியா? அப்ப பணக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு, ஏழைக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா சார்? இது நீதியா இல்லையா? ஏதோ அப்ப எங்ககிட்ட பணம் இல்லைன்னு தானே எங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல. இன்னுமா எவ்வளோதான் அவங்க பணம் கொடுத்து இந்த கேஸ் முடியும்னு சொன்னா கூட பணம் வந்துடும் சார். இந்த அடிப்பட்ட காயம் எவ்வளோ ரத்தம், என் பொண்ணு ஒரு வடு கூட இல்லாத வச்சிருந்தேன் சார். நான் எந்த நிலைமையில அனுப்பணும், இப்போ எந்த நிலைமைக்கு என் பொண்ணு வந்திருக்குது அதை பாருங்க சார். அவங்களுக்கு எங்களுக்கு முன்ன சண்டையா சார் எதுவுமே கிடையாது சார். இந்த மாதிரி கொடுமை பண்ணி இந்த மாதிரி நகசாலம் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களே, நீங்க தான் ஒரு நியாயம் சொல்லணும் சார். எனக்கு அவ்வளோ எனக்கெல்லாம் பேச தெரியாது சார்.
சார், இதுக்கு அடுத்த கட்டமா ஏதாவது இப்ப என்ன
இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
என்ன செக்ஷன்ஸ் ஏதாவது டீடைல்ஸ் சார்?
செக்ஷன்ஸ் ஒரு 15 மினிட்ஸில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நேற்று அவர் என்கிட்ட டிசி பேசினாங்க. எங்கள் ஆஃபீஸில் வந்து சென்னை அடையார் அவரே தான் பேசினார், நாங்கள் பேசல, அவரே தான் பேசினார். அவர் ஏற்கனவே சேலம் கேஸை டீல் பண்ணவர், அந்த இன்வெஸ்டிகேஷன் நல்லா பண்ணார். அவர் நாங்கள் கண்டிப்பாக உரிய ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்லாம் ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்குறாரு. நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு இமிடியேட்டாக பண்ணுவோம்னு சொன்னார். நேற்று டிஜிபி எல்லாத்துக்கும் இந்த காப்பி அனுப்பணும், சீஃப் செக்ரட்டரி எல்லாத்துக்கும் ரெக்கார்ட் பண்ணி. ஏன்னா அவங்க 3.5 மணி நேரம் போலீஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க, என்ன இருக்குன்றது தெரியல. ஆனால் வாசித்து காட்டியிருக்கிறாங்க. நம்ம டீம் அன்னைக்கு இருந்தாங்க, 10 மணிலேருந்து 1:30 மணி வரை எவிடன்ஸும் கூட தான் இருந்தோம் இந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுறது உளுந்தூர்பேட்டையில். இப்போ வந்து இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கடுமையாக தான் போட்டிருப்பாங்க. எஸ்சிஎஸ்டி ஆக்டில் கண்டிப்பாக 3 to 5A போன்ற செக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா பிபி ஒப்பீனியன்லாம் நேற்று கேட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. இது இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாங்கள் பார்க்குறோம். இன்று உடனடியாக அவங்கள வந்து கைது செய்யணும். அதுதான் வந்து அவங்களுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இல்லை கவர்மெண்ட் வந்து படிக்க வைக்கணும். இல்லை அவங்களால இதெல்லாம் எஸ்சிஎஸ்டி நிதியில நிறைய பணம் இருக்குது.
எஸ்சிஎஸ்டியில் எங்கள் பணம் செலவிடப்படாமல் இருக்கு. அதை தூக்கி தான் 1000 ரூபா 1000 ரூபான்னு கொடுக்குற பெண்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு இந்த திமுக அரசாங்கம். பச்சையா திட்டுறேன், நான் விமர்சனம் பண்றேன். அந்த பணத்துல இருந்து எடுத்து கொடுங்க, எங்க பணம் தானே இது, மக்களுக்குன்னு ஒதுக்குன பணம். எஸ்சிஎஸ்டி பணம் யாருக்கான பணம்? எங்க டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு ஒதுக்குற பணம். அதை நீ வந்து செலவு பண்ணாம வச்சிருப்ப, அதை அடுத்து பொது நிதியில பயன்படுத்துறோம். அந்த நிதியில எடுத்து ஒரு கோடி ரூபாய் கொடுங்கன்ற. எதுக்கு அந்த நிதியை இவ்வளவு தூரம் வச்சுட்டு இருக்கீங்க? கொடுத்து அந்த பிள்ளை படிக்க வைக்க சொல்லுங்க. அந்த பிள்ளைக்கு என்ன கனவோ, நான் என்ன கேட்கிறேன்னா, ஊர் முழுக்க நீட்டை ஒழிக்கணும்ட்டு போயிட்டு இருக்கீங்களே, நீட்டோட கனவை வந்து உங்க உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவருடைய குடும்பத்திலே இந்த அளவுக்கு படிக்க முடியலன்னா அப்ப பொறுப்பேற்றுங்க, கவர்மெண்ட் பொறுப்பேற்றுங்க. உங்களால முடிஞ்சா படிக்க வைக்கலன்னா நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்க படிக்க வச்சுட்டு போறோம். அப்ப நீங்க கவர்மெண்ட் சொல்லிக்காதீங்க.
அந்த சைட்ல இருந்து ஏதாவது காம்ப்ரமைஸ் இந்த மாதிரி பேசுறாங்க.
காம்ப்ரமைஸுக்கு வந்து பேசுறதுக்கான சேனலை நாங்க கொடுக்கல சார். இதுல என்ன காம்ப்ரமைஸ் வேண்டியிருக்குன்னு தெரியல. இது டிஸ்பியூட் கிடையாது, இது அட்ராசிட்டிஸ். எனக்கு அவனுக்கு ஒரு நிலப்பிரச்சனை இருக்குன்னா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்ணி சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி அவங்க சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு ரத்தம் ஓடிச்சுன்றாங்க பாருங்க. இதுக்கு காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. இதுக்கு சமரசம் என்பதே கிடையாது.
அப்படி ஒரு அப்ரோச் இருக்கு அந்த சைடில் இருந்து.
எப்படி எங்கிட்ட பேசுவாங்க?
உங்க சைடில் அவங்கள்ட்ட பேசுறாங்க.
வாய்ப்பு இல்லைல்ல.
இல்லை, இடையில யாரோ ஸ்டேட்மெண்ட்.
இல்ல, அன்னைக்கு மிரட்டுறதுக்கு தான் ஆள் வந்தாங்க. நாங்க அன்னைக்கே போய் தான் அவங்களை கூட்டு வந்துட்டோங்க. நேற்று அவங்கள வந்துட்டு விடியகாலிலேயே அவங்கள வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி, ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா லோக்கல்ல இவங்களுக்கு ஆதரவா இருந்தான்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் போய் மிரட்டுறாங்க. அந்த சிட்டிங் எம்எல்ஏ, உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ உடைய பிஏ மிரட்டுறானா என்னமோ, என்னது வழக்கை வாபஸ் வாங்க சொல்லுங்க, இல்லாட்ட நடக்கிறதே வேற அப்படின்னு. இந்த அடிபொடிகளுக்கெல்லாம் நம்ம பயப்பட போறோம். இவனுங்க எவன் மிரட்டினாலும் தப்பு தானே அது. ஒரு அட்ராசிட்டிஸ் விக்டிம் கேஸ் நடக்கிற கேஸை டீல் பண்ண வேணும்னு அவங்கள போய் வேலை செய்கிற பசங்களை போயிட்டு பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவர் தான் காப்பாற்றிருக்காரு, பத்திரமா அனுப்பி வச்சிருக்காரு. அவருக்கு விலை பேசப்பட்டுச்சு. அவர் நேர்மையான, அதெல்லாம் ஒன்று நேர்மையாக தாங்க இருக்காங்க. ஏழை மக்கள்கிட்ட காசு பணம் இல்லை, கொஞ்சம் பணம் கொடுத்துட்றோம். இது என்னைக்கு இந்த சிந்தனை ஒழிதான் அன்னைக்கு தான் உருப்படும் நாடு. நான் பணம் கொடுத்தா எல்லாமே முடியும்னு நினைக்கிறான் பாருங்க, அது ரொம்ப மோசமா நடந்தாங்க. ஸோ அதனால இதுதான் ஏற்கனவே இந்த டிமாண்டை சொன்ன மாதிரி அந்த டிமாண்டை தான் நாங்கள் வலியுறுத்துவோம்.
உள்ள அப்படியே அப்படியே இருக்கும், அப்படியே. ஆ, பின்னாடி திரும்ப முதல்ல திருப்பி இப்படி அப்படியே கொஞ்ச நேரம் வைங்க. இருங்க, அப்படியே.